நாளை அனைத்து மாநிலங்களிலும் பாதுகாப்பு ஒத்திகை நடத்த மத்திய உள்துறை அமைச்சகம் உத்தரவிட்டுள்ளது. ஜம்மு காஷ்மீரின் pahalgam இல் பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதலை அடுத்து பாகிஸ்தானுக்கு பதிலடி கொடுப்பதற்கான முன்னேற்பாடுகளில் மத்திய அரசு தீவிரம் காட்டி வருகிறது. இதன்படி ராணுவ தளபதிகள் உள்ளிட்டோருடன் பிரதமர் modi பேச்சுவார்த்தை நடத்தினார். பின்னர் பாதுகாப்புத்துறை செயலாளருடன் பிரதமர் modi ஆலோசனை நடத்தினார். அதனைத் தொடர்ந்து பிரதமர் அலுவலக அதிகாரிகளுடன் பிரதமர் modi அவசர ஆலோசனை மேற்கொண்டார். இதன் தொடர்ச்சியாக நாடு முழுவதும் பாதுகாப்பு ஒத்திகை நடத்த மத்திய அரசு உத்தரவிடப்பட்டுள்ளது. சிவில் பாதுகாப்பு அம்சங்கள் குறித்து பொதுமக்கள் மற்றும் மாணவர்களுக்கு பயிற்சி அளிக்கவும் விபத்து தடுப்பு நடவடிக்கைகள் குறித்து ஒத்திகை நடத்தவும் மாநிலங்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதனால் இந்தியா pakistan போர் கிட்டத்தட்ட உறுதியாகிவிட்டதாகவே தெரிகிறது. பாகிஸ்தானுடனான போர் பதற்றம் நீடித்து வரும் நிலையில் கடலுக்கு அடியில் போர் திறனை வலுப்படுத்தும் சோதனை வெற்றி பெற்றுள்ளதாக பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டுக் கழகம் தகவல் தெரிவித்துள்ளது. இந்திய கடற்படையுடன் இணைந்து மல்டி இன்ஃபுளுயன்ஸ் கிரவுண்ட் மைன் என்ற ஆயுதத்தின் சோதனையை வெற்றிகரமாக நடத்தியுள்ளதாக அறிவித்துள்ளது.